கன்னியாகுமரி மாவட்டம் ஆனையடி அருகே உள்ள தனியார் பள்ளி ஐந்தாம் வகுப்பு மாணவி பிரண்டை முறையில் தலையால் தொடர்ச்சியாக அறுபது நிமிடங்களில் இருநூற்று ஒன்று ஓடுகள் உடைத்து சாதனை. சிறுமிகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கராத்தே தற்காப்பு பயிற்சி பெற்று வரும் ஐந்தாம் வகுப்பு மாணவி நிகழ்த்திய சாதனையை பாராட்டி சான்ஜோ பள்ளி நிர்வாகம் சார்பில் சைக்கிளும் மாஸ்டர் டொமினிக் சேவியர் அவர்கள் மோதிரத்தையும் பரிசாக அளித்தார். Cholan book of world record சார்பில் பதக்கமும் சான்றிதழும் வழங்கப்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் ஆனையடி அருகே செயல்பட்டு வரும் சான்ஜோ தனியார் சிபிஎஸ்இ பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு பயின்று வரும் மாணவி அக்ஷயா எல்கேஜி முதலே கராத்தே தற்காப்பு பயிற்சி பெற்று வருகிறார். கராத்தே மூலம் பல்வேறு சாக முயற்சியில் ஈடுபட்டு வந்த மாணவி அக்ஷயா பிரண்டை முறையில் தலையால் ஓடுகளை உடைக்கும் சாதனை முயற்சிக்காக கடந்த ஆறு மாதங்களாக பயிற்சியில் ஈடுபட்டு வந்துள்ளார். இன்று சிறுமிகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதத்தில் பள்ளி வளாகத்தில் பிரண்டை முறையில் தலையால் தொடர்ச்சியாக அறுபது நிமிடங்களில் இருநூற்று ஒன்று ஓடுகளை உடைத்து சாதனை முயற்சியில் ஈடுபட்ட அக்ஷயாவை பள்ளி ஆசிரியர்கள், நிர்வாகிகள் பாராட்டி தங்க மோதிரம் மற்றும் சைக்கிளை பரிசாக வழங்கிய நிலையில் அக்ஷயாவின் சாதனை முயற்சியை அங்கீகரித்த Cholan book of world record அமைப்பு பதக்கத்தையும் சான்றிதழையும் வழங்கியுள்ளது.
வணக்கம். என்னுடைய பேர் முனைவர் நீலமேகம் நிமலன், சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்துடைய நிறுவனர் மற்றும் முதன்மை ஆசிரியர். தற்காப்பு கலைகள் ஒரு பயிற்சியான கராத்தேவில் ஒரு கராத்தே வீரன் முழுமையாக தயார் ஆகிவிட்டார் என்பதை அறிவதற்காகத்தான் ஓடு உடைக்கும் பயிற்சியானது தொடர்ந்து மேற்கொள்ளப்படுகிறது. வழக்கமாக கைகளால் ஓடு உடைப்பார்கள், நெத்தியிலால் உடைப்பார்கள், முழங்கையால் உடைப்பார்கள், முழங்காலால் உடைப்பார்கள். ஆனால் ஒரு அதில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை செய்யும் முகமாக பத்து வயதே நிரம்பிய அக்ஷயா என்ற குழந்தை இன்று இருநூத்தி ஒரு ஓடுகளை ஒரு மணி நேரத்தில், அதாவது ஃப்ரண்ட் ஸ்பிரிங்னு சொல்லுவாங்க, அதன் முறைப்படி தலையால் உடைத்து ஒரு அற்புதமான முயற்சியை மேற்கொண்டது. அந்த முயற்சியை உலக சாதனையா பதிவு செய்கிறது சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனம். இந்த நிகழ்ச்சியானது இன்று சான்ஜோ இங்கிலீஷ் மீடியம் பள்ளியில் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கதாகும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் சான்ஜோ இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல் சிபிஎஸ்இயில் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். சிறு பெண் குழந்தைகளுக்கு ஏற்படும் பாலியல் வன்கொடுமைக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக இரண்ட இருநூற்றி ஒரு ஓடு உடைத்து சாதனை புரிகின்றேன். இதற்கு முழு ஒத்துழைப்பு தந்த பெற்றோர்களுக்கும் என்னுடைய master Dominic Xavier fourth black belt John அவர்களுக்கும் ஸ்கூல் சான்ஜோ ஸ்கூல் பிரின்சிபல் அவர்களுக்கும் மற்றும் ஆசிரியர்களுக்கும் என்னுடன் பயின்ற மாணவ செல்வங்களுக்கும் இந்நேரம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதோடு இது முடியவில்லை, மீண்டும் ஆயிரத்தி ஒரு ஓடு உடைத்து சாதனை புரிவேன். நன்றி, வணக்கம்.